புதுக்கோட்டை கடையில் இருக்கோம். நல்லபடியாக திறந்தாச்சு.
நீங்கள் வந்து இது அஞ்சாவது பிரான்ச்சு தானே?
ஆமாம், அஞ்சாவது கடை அது. அப்போ இந்த கடையில் என்ன மசாலா புது வரவு அப்படின்னு நினைப்பீங்க. சம்பல்கான்
தங்கம் இங்க வா.
இன்னும் ஈஸியாக போச்சு பிரியாணி செய்யறதுக்கு வீட்டில்.
வாவ், அருமையா இருக்குது.
இப்போ நம்ம இருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை கடையில் இருக்கோம். நல்லபடியாக திறந்தாச்சு. இன்னைக்கு நிறைய வகையான ஆஃபர் கொடுத்துருக்கோம். என்னென்ன ஆஃபர் அப்படின்னா சம்பத் கான்,
உங்களோட குழந்தைகளோட வரவங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஃப்ரீயாக தரோம். அடுத்த ஆஃபர் என்னன்னா,
ஆமாங்க, நீங்க இங்க ஐநூறு ரூபாய்க்கு மேல மசாலா வாங்கினீங்கன்னா நம்மளோட திண்டுக்கல் பிரியாணி நம்ம பிரியாணி சமைச்சு பிரியாணியும் நம்ம ஃப்ரீயா கொடுக்குறோம். இன்னையில இருந்து பத்து நாள் மசாலா வாங்குறவங்களுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த கடையோட அட்ரஸ் எங்க இருக்குன்னு தெளிவாக சொல்லிருங்களேன்.
இந்த கடையோட அட்ரஸ் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் மச்சுவாடி சரவணா பஸ் ஸ்டாப் எதிரில் ஆப்போசிட்லேயே.
உங்களோட ஃபோன் நம்பரை அப்படியே சொல்லிருங்க.
ஆ nine double four two nine six three seven six four. இன்னொரு கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா six three eight two seven one three seven four one. இந்த நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பா புதுக்கோட்டை மாவட்டம் ஃபுல்லா இவங்க தான் எடுத்திருக்காங்க. புதுக்கோட்டை சுத்தி இருக்கிற நீங்க எந்த விதமான கடை வச்சிருந்தாலும் சரி, நம்மளோட நன்றி மசாலா வாங்கி உங்களோட கடையில வச்சு சேல் பண்ணணும்னா டைரக்டா ஸ்கிரீன்ல இவங்க நம்பர் கொடுத்துறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நம்மளோட நன்றி மசாலா வாங்கி நீங்க சேல் பண்ணலாம். நம்ம கிட்ட ஏற்கனவே ஆல்ரெடி நிறைய மசாலாக்கள் இருக்கு. மொத்தம் எத்தனை மசாலா இருக்கு சம்பத்கான்?
கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு மசாலா.
ஆமாங்க, இருபத்தி ஆறு மசாலா இருக்கு. அப்ப இந்த கடையில என்ன மசாலா புது வரவு அப்படின்னு நினைப்பீங்க. சம்பத்கான், அந்த புது வரவை தூக்குங்க.
செட்டிநாடு தம் பிரியாணி மசாலா.
நிறைய பேர் வீடியோல கேட்டிருக்கீங்க, பிரியாணி பேஸ்டா கொடுக்குறீங்க, பிரியாணி பவுடரா கொடுங்க, நாங்க அப்பப்போ வாங்கி சமைச்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்காக தான் குறிப்பா நிறைய ஹோட்டல்காரங்க கால் பண்ணி எங்களுக்கு மசாலா கேட்டாங்க. அவங்களுக்காக செட்டிநாடு தம் பிரியாணி மசாலா நாங்க அறிமுகப்படுத்தியிருக்கோம்.
செட்டிநாடு
சம்பத்கான், இதுல என்னென்ன பாக்கெட் இருக்கு?
நிறைய பேர் கேட்குறீங்க, எங்கள் சின்ன ஃபேமிலி நாலு பாக்கெட் வேண்டாம் ரெண்டு பாக்கெட் போதுங்கிறீங்க. அவங்களுக்காகவே நூறு கிராம் மசாலா.
போக ஹோட்டல் பேக்கிங்காக நாங்கள் அரை கிலோ மசாலா ஒரு கிலோ மசாலா வரும். நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணி உங்ககிட்ட வாங்கிக்கலாம்.
அடுத்த புது வர பார்த்தீங்கன்னா கொள்ளு இட்லி பொடி ட்ரெடிஷ்னல் மசாலா, இதுவும் ஒன்றுங்க.
நம்ம ஏற்கனவே நாமக்கல் கடையில் வந்து நம்ம கொங்கு நாட்டு கொள்ளு ரசம் வச்சுருந்தோம். இங்கே வந்து கொள்ளு இட்லி பொடி இருக்குது, கொங்கு நாட்டு கொள்ளு ரசமும் இருக்குது.
இது இரநூறு கிராம் பேக்கெட், இது நூறு கிராம் பேக்கெட். உங்களுக்கு எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாம், அது போக இன்னும் நிறைய மசாலா இருக்குது. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நாங்கள் காமிக்கிறோம். நான் கடை ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தோடனே கை கொடுத்துட்டு ஏற்கனவே நான் உங்ககிட்ட பேசியிருக்கேன்னு சொன்னார். கேட்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன், இப்போ தான் மாட்டியிருக்காரு. சொல்லுங்கள், எப்போ பேசுனீங்க என்கிட்ட?
ஒரு ரெண்டு மந்த்து முன்னாடி வாட்ஸ்அப்பில்.
எப்படி பேசுனீங்க? ஓ, வாட்ஸ்அப் மூலயமா பேசுனீங்களா? Okay okay. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்?
நான் காலேஜ் காலேஜ்
காலேஜ். நம்ம மசாலா எதுவும் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா?
இந்த ஃபஸ்ட் டைம் தான்.
ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டு அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் அனுப்புறீங்க எப்படி இருக்குன்னு.
ஆமாம். ஆ ஓகே.
ஓகேவா? Right, okay.
நம்ம வீடியோ எப்போ இருந்து பார்க்குறீங்க?
நான் ஒரு டூ இயர்ஸாக பார்க்குறேன்.
டூ இயர்ஸாக பார்க்குறீங்க. ஆ, ரொம்ப பழமையான சப்ஸ்கிரைபர். எந்தெந்த வீடியோலாம் பிடிக்குன்னு சொல்லுங்க.
அந்த குட்டி புள்ளியோட பண்ணுவீங்களா, அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். ஓகே ஓகேங்க. இப்போ என்ன மசாலா வாங்க வந்திருக்கீங்க?
ப்ரான் தொக்கு.
ப்ரான் தொக்கு. நான் ப்ரான் தொக்கு எடுங்க, கொஞ்சம் டேஸ்ட் பார்த்தே வாங்கிட்டு. தூத்துக்குடி ப்ரான் சம்பல். நீங்கள் தொக்கு தான் கேட்டீங்க, சம்பளம் இருக்குது, இதையும் சாப்பிட்டு பாருங்க. சைலண்டா இருக்கும்போது என்ன ஓ மௌனம் எதுக்கு சம்மதம்? நல்லா இருக்குதுக்கா நல்லா இல்லைங்கிறக்கா?
நல்லா இருக்கு, இன்னும் கொஞ்சம் தருவீங்கன்னா
என்ன பாட்டில் எடுத்துட்டு போயிருக்கேன். ரெண்டு சாப்பிட்டீங்க, எது சூப்பரா இருக்குது?
ரெண்டுமே ஓகே தான்.
நீங்க சிஸ்டர்?
ரெண்டுமே நல்லா இருக்கு.
நீங்கள் வீடியோ போட்டுட்டு இருக்கும் போதே பார்த்து பார்த்து பிரியாணிலாம் எப்படி செய்யணும் அப்படின்லாம் கற்றுக்கிட்டாங்க.
ஆ
இப்போ வந்து நீங்கள் ஈஸியாகவே கொடுத்துட்டீங்க. இன்னும் ஈஸியாக போச்சு பிரியாணி செய்யறதுக்கு வீட்டில்.
அம்மா உங்களுக்கு லேட் ஆகுதுல்ல, நீங்க தான் பிரியாணி லேட் ஆச்சுன்னு நீங்க கேட்குறீங்களாம்மா அடிக்கடி?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால தான் டப்புன்னு அரை மணி நேரத்தில் பிரியாணி ரெடி ஆயிரு.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம்.
Okay okay.
நம்ம மசாலா ஆல்ரெடி ஏற்கனவே வாங்கிறீங்களா சார்? இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா?
ஃபஸ்ட் டைம் இப்போ தான்.
எதனால நம்ம மசாலா வாங்கலாம்னு நினச்சிங்க?
நீங்கள் எல்லா ஊருக்கும் போய் பண்ணிக்கிருக்கிறீங்க, அதனால வரணும் பார்க்கணும்.
சரி, ஆ Right, okay. பார்க்குறது மட்டும் இல்லை, நீங்கள் மசாலா பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் சார்.
மசாலா வாங்கி
நம்ம மசாலா இருக்கு இல்லையா, இந்த மசாலாவில் ப்ரெஷர் வெட்டி கிடையாது. கெட்டு போகாமல் இருக்கக்கூடிய பொருட்கள் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ப்ரெஷர் வெட்டி கிடையாது, கலர் கிடையாது, ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர் கிடையாது. இது முழுக்க முழுக்க நம்மளோட அம்மா பாட்டி காலத்துலலாம் நம்ம எப்படி ட்ரெடிஷ்னலாக மசாலா தயாரிச்சோமோ அந்த மாதிரி ஒரு மசாலா தான் இது. நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பர்சனலாக கால் பண்ணி சொல்கிறீங்க, சரிங்களா? Okay sir.
இப்போ உங்க பேர் என்ன?
J Preethika.
J Preethika. உங்க பேரு?
J Logajanani.
உங்க பேரு?
S Dhanusha.
இந்த மாமா பார்த்துருக்கீங்களா? எங்க பார்த்தீங்க?
ஃபோனில்.
போன்லையா? என்ன பண்ணிட்டு இருந்த அந்த மாமா? சமைச்சிட்டு இருந்தா அப்படியா? மாமா பிடிக்குமா? Very good. Pudukkottai subscriber, கியூட்டான subscriber.
உன் வீடியோ பார்க்க ஆரம்பிச்சுட்டு ஆன்லைன்லேருந்து இன்ன வரைக்கும் நான் விடாமல் நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன்.
இந்த மாதிரி நண்பர்கள், சப்ஸ்கிரைபர்கள், உறவினர்கள் இருக்கிறனால தான் நாங்கள் இந்த மாதிரி மசாலா கம்பெனியெல்லாம் ஆரம்பிச்சிருக்கோம். இது எங்களுக்கான மசாலா இல்லை, நமக்கான மசாலா.
உங்களுக்கு வந்து சிக்ஸ் ஒயின் மசாலா ஃப்ரீ. ரெண்டு குழந்தைங்க கூப்பிட்டு வந்திருக்காங்க. கடை ஓப்பனிங்கு ஒருத்தரை கூப்பிட்டேன். கிட்டத்தட்ட எப்போ வந்திருக்காரு பாருங்க. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன் ஜி.
ஆமாம் அஸ்வாக்ஜி. ஏன் லேட்டு என்னாச்சு?
உங்களை மாதிரி உங்களை மாதிரி பிஸியான ஆளாக இருந்தால் பரவாயில்லை, சும்மா இருக்கிறனால அப்படி கொஞ்சம் லேட்டாக லேட் ஆயிடுச்சு.
அப்படியா? சும்மா இருக்கிறனால தான் லேட்டாக வரீங்க.
வாழ்த்துக்கள் ஜி.
நல்லபடியாக வந்தீங்களே, அதுவே சந்தோஷம்.
நீங்கள் வந்து இது அஞ்சாவது பிரான்ச்சு தானே?
ஆமாம், அஞ்சாவது கிடையாது.
இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஓப்பனிங்க்கு நம்ம போயிருந்தோம், அடுத்து அஞ்சாவது தான் வர்றேன்.
ஆமாம்.
அடுத்தடுத்து நீங்கள் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்லேயும் திறக்கணும், நிறைய திறக்கணும். ஃபஸ்ட்டு ஓப்பனிங்க்கு வந்து நம்ம நான் பார்த்துருந்தோம், ஒரு நான் ஒரு பத்து பதினஞ்சு மசாலா வெரைட்டி தான் இருந்துச்சு.
ஆ ம்
இப்போ இங்கே கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குதுங்க. ஆயில் சேர்த்துருக்குறாங்க, மரச்செக்கு எண்ணெய், அது மாதிரி நெய் இருக்குது, ஊறுகாய் இருக்குது.
ஆமாம், நெய் இருக்குது, ஊறுகாய் இருக்குது.
அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டால், நான் சொல்லணும்னு நினச்சது, ஆரம்பத்தில் நீங்கள் ஓப்பனிங் பண்ணும்போது இந்த மாதிரி பெரிய பேக்கெட் தான் இருந்துச்சு.
ஆ ஆமாம், கண்டிப்பாக.
சரி வாங்கணுமேனு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே பெருசு தூக்கிட்டு போனோம்.
சரி,
இப்போ என்னென்னு கேட்டால் காம்பேக்டாக சின்ன பேக்குமா வந்து நூறு கிராம் பேக்குமா வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. உண்மையிலே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஏன்னா நிறைய நிறைய மக்கள் நம்ம ஃபஸ்ட்டு கடை ஓப்பன் பண்ணும்போதும் கேட்டிருந்தாங்க, அதில் நூறு கிராம் பாக்கெட் கொடுங்க அப்படின்ட்டு.
உண்மைதான்.
ஸோ அவங்களுக்காகவே பிளான் பண்ணி எடுத்திருக்கோம்.
உண்மையில இந்த மாற்றம் தான் வேணும். ஒரு பிரான்ச்லேருந்து அடுத்த பிரான்ச் வர போகும்போது கஸ்டமருடைய தேவையை பூர்த்தி பண்ணுற மாதிரி.
கண்டிப்பாக. இல்லை, மக்கள் மக்கள் தேவை, நம்மளோட சேவை, அதுதான். இவ்வளோ பெரிய பாக்ஸில் என்ன இழுத்துட்டு வந்தான்னு நினைக்கிறீங்க? உள்ளே பாருங்க.
ஓஹோ, நம்ம திண்டுக்கல் நன்றி மசாலா பிரியாணி.
வரவங்களுக்கு எல்லாருக்கும் அடுத்து நம்ம பிரியாணி கொடுக்கணும்.
இன்னைக்கு நம்ம கடையில் மசாலா வாங்க வர ஒவ்வொருக்கும் ஒரு மரக்கன்று ஃப்ரீ. ஆனால் என்னென்ன மரக்கன்றுலாம் நம்ம கொடுக்குறோம் இன்னைக்கு?
அண்ணே பிலா கண்ணுண்ணே, கொய்யா இருக்குண்ணே, தேக்கு இருக்குண்ணே.
ஆ ஆ வரவங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
ஆ ஓகே.
இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
ஒரு பெத்த பீஸா உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். நம்ம கிஃப்ட் கொடுக்குறோம், சாப்பிடுவாங்க, போயிடுவாங்க, அதோட போயிடும். இந்த மரத்தில் ஒரு முளை வந்துச்சு, அது வந்து ஒரு ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் காய் காய்க்கும், அதுலேருந்து பல விலைகள் வரும். ஒரு நல்ல வேலையை செய்கிறீங்க. மரம் வளர்க்குறது நிலையானது, நிலையான
பரவாயில்ல, தெரிஞ்சே தெரியாமையும் நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கு.
நம்ம செய்கிற விஷயம் ரொம்ப நல்ல விஷயம். ஒரு கிரீன் ரெவல்யூஷன் சொல்லுவாங்க. இது வந்து பசுமை புரட்சி.
பசுமை புரட்சி.
நம்மளோட ஓப்பன் பண்ணுற எல்லா கடைக்கும் இந்த முயற்சி நம்ம கொண்டாடலான்னு தான். கண்டிப்பாக நம்ம நிறைய பேர் கல்யாணத்துக்கெல்லாம் இப்போ இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்களும் இதே மாதிரி பயன்படுத்துங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மரக்கண்ணை வாங்கிட்டு போய் வச்சாங்கன்னா இது ஐம்பது வருஷம் கழிச்சும் நம்மளை நினச்சி பார்ப்பாங்க, அவங்க கொடுத்ததில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த நினைவும் இருக்கும். இதில் எல்லாரும் கொடுத்துலாமா சம்பகான்?
ஓகே, கொடுத்துடலாம்.
கொடுங்க ஜி, பெத்த பீஸா பார்த்து கொடுங்க ஜி.
இந்தாங்க, கொய்யா மரம் யாருக்கு வேணும்? பலா மரம் இந்தாங்க. தேக்கு அடேங்கப்பா. தங்கம் இங்க வா.
நீங்களும் இதே மாதிரி உங்களோட மாவட்டத்தில் நம்மளோட நன்றி மசாலா ஷோரூம் ஓப்பன் பண்ணோம்னா நிறைய ஊர் அவைலபிள் இருக்கு. சம்பத்கான், அந்த ஊரெல்லாம் அப்படியே பொறுமையாக படிங்க.
ஆமாம், கோயம்புத்தூர்,
கோயம்புத்தூரில் நாலு கடை வரப்போகுது, அது அவைலபிள் இருக்கு.
மதுரை,
மதுரையில் ரெண்டு கடை வரப்போகுது, அதுவும் அவைலபிள் இருக்கு.
திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, ராம்நாடு, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, சென்னை, கன்னியாகுமரி.
ஒரு கடை அங்கேயும் ஒரு கடை தான். ராமநாதபுரம். ஆமாங்க, இவ்வளோ ஊரில் நம்மளோட நன்றி மசாலா ஷோரூம் எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் அவைலபிளாக இருக்குது, எடுத்துக்கலாம். ஸ்க்ரீனில் டேரெக்டாக நம்பர் கொடுத்துறோம், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசி அவங்கக்கிட்ட ஷோரூம் எடுத்துக்கலாம். புதுக்கோட்டை கடை திறப்பு விழா ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சது. நிறைய மக்கள் வராங்க, மசாலா வாங்கிட்டு போகிறாங்க. குறிப்பாக மரக்கன்றுகள் நிறைய பேர் வாங்கிட்டு போனாங்க.
ஆமாங்க, புதுக்கோட்டையில் நம்ம கடை ஓப்பனிங் இவ்வளோ ஒரு வரவேற்பு நினைக்கவே இல்லை. இதுக்கு புதுக்கோட்டை மக்கள் எல்லாருக்கும் முதல்ல நாங்கள் thanks சொல்லிக்கிறோம்.
ஆமாம், ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. இத்தோட இந்த வீடியோ முடிச்சிடறோம். குறிப்பாக மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. இன்னொரு டிஃப்ரெண்டான வீடியோவில் மீட் பண்ணுறோம். பாய்.
பாய்.